நாம் யாரை நேசிக்கிறோமோ அவர்களே சில நேரம் நம்மை நிராகரிக்கிறார்கள். நாம் யாருக்காக போராடுகிறோமோ அவர்களே நம்ம தோல்விக்கு சில நேரம் காரணமாக இருக்கிறார்கள். நாம் யாரை நம்புகிறோமோ அவர்களே நம்மை ஏமாற்றுபவர்களாகவும் அமைந்து விடுகிறார்கள். இரண்டாம் உலக யுத்தத்தில் தனது இரத்தத்தை வேர்வையாக சிந்திய வின்ஸ்டன் சர்ச்சிலை அவரது மக்களே தேர்தலில் தோற்கடிக்கிறார்கள். மணிப்பூரினுடைய இரும்பு பெண் அயன் சர்மிளா, ஒன்பது ஆண்டுகள் மணிப்பூருக்காக உண்ணாவிரதம் இருந்த அயன் சர்மிளாவை வெறும் தொண்ணூறு வாக்குகளில் அவர்கள் நாட்டு மக்களே தோற்கடிக்கிறார்கள். கட்டாய கல்வி, இலவச கல்வி, மதிய உணவுடன் கல்வி என்று கொண்டு வந்த காமராஜர் ஐயாவை நாமே தேர்தலில் தோற்கடித்தோம். ஆங்கில ஏகாதிபத்தியத்தை குத்திய வைர ஊசி, செக்கிழுத்த செம்மல், கப்பலோட்டிய தமிழன் என்று பாராட்டப்பட்ட வ உ சிதம்பரனார் விடுதலை பெற்று மறுபடியும் வரும்போது அவரை வரவேற்பதற்கு சுப்பிரமணிய சிவாவை தவிர வேறு யாருமே வரவில்லை. கடைசி காலத்தில் மன்னனை விற்று வ உ சி பிழைத்து வந்தார் என்று வரலாறு சொல்கிறது. ஏன் நாம் நேசிப்பவர்களே நம்மை நிராகரிக்கிறார்கள்? ஏன் நாம் நம்புபவர்களே நம்மை ஏமாற்றுகிறார்கள்? யாருக்காக போராடுகிறோமோ அவர்களே ஏன் நமக்கான தோல்வியை தருகிறார்கள்? இந்த கேள்விக்கு பதிலே கிடைப்பதில்லை.